கார்த்திகை தீபம் சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நல்ல முகூர்த்த நேரம் முடிஞ்சிருச்சு. இன்னும் 2 மணி நேரம் கழிச்சு தான் நல்ல நேரம் வருது. அப்பதான் நம்ம முகூர்த்தத்தை வச்சுக்க முடியும்னு சொல்லிடுறாங்க ஐயர். இதை கேட்டதும் பரமேஸ்வரி பாட்டி மயில் வாகனம் எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. அப்பனே முருகா எப்படியோ இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டேன்னு சந்தோஷப்படுறாங்க. சந்திரா ரேவதி மேல சரியான வெறுப்பு கொட்டுறாங்க. ஏன் ரேவதி நீ நினைச்சதை சாதிச்சிட்டியலன்னு பேசி திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
ரேவதிக்கு
என்ன பண்றதுன்னே ஒன்றும் புரியல. அப்பதான் சாமுண்டீஸ்வரி தசும் புசுன்னு வேர்க்க விறுவிறுக்கா மண்டபத்துக்குள்ள ஓடி வராங்க. ரேவதி அங்க பாரு அம்மா வந்துட்டாங்க அப்படின்னு துர்கா ரோஹிணி இவங்க எல்லாரும் சொல்லும் போது அம்மாவை பார்த்ததும் சந்தோஷத்துல கண்ணீர் விட்டு அழுகுறாங்க ரேவதி.
அம்மா
நீங்க இல்லாம எங்க இந்த கல்யாணம் நடந்துருமோன்னு நான் பதறி போயிட்டேன் தெரியுமா, நீங்க எங்க போனீங்கன்னு அழுகுறாங்க ரேவதி.
இவ்வளவு நேரமா
ரேவதி அது ஒரு பெரிய கதை, அதை அப்புறமா பேசிக்கலாம். ரேவதியை சாமுண்டீஸ்வரி சமாதானப்படுத்துறாங்க. மகேஷ் மாயாவை 2 பேர்த்தையும் விரட்டுறதுக்கான ஏற்பாடு பண்றாங்க சாமுண்டீஸ்வரி.
கார்த்தியும்
நர்ஸை கூட்டிட்டு வந்துடுறாங்க. இங்க மல்லிகா டாக்டரும் வந்துடுறாங்க. மல்லிகா நடந்த உண்மைகளை எல்லாம் சொல்லுன்னு சொல்றாங்க. ரேவதி இந்த மகேஷ் மாயா நல்லவங்க கிடையாது, அவங்க 2 பேரும் அடிக்கடி ஹாஸ்பிட்டலுக்கு அபார்ஷனுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. இதை ரேவதி நம்ப மறுக்கிறாங்க.
இல்லையே
டிரைவர் வந்து கேட்ட போது இவங்க யாருன்னே தெரியாதுன்னு சொன்னீங்க, இப்போ என்ன டாக்டர் இப்படி சொல்றீங்கன்னு கேட்கறாங்க ரேவதி.
ரேவதி
இதெல்லாமே உங்க அம்மா தான் சொல்ல வேண்டாம்னு சொன்னாங்கன்னு மல்லிகா டாக்டர் சொல்றாங்க. இதை நம்ப மறுக்கிறாங்க ரேவதி. கார்த்தி நர்ஸை சொல்ல சொல்றாங்க. நர்ஸும் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச உண்மைகள் எல்லாம் சொல்றாங்க. ரேவதி நம்பவே முடியல. ரேவதி எப்பவுமே உன் வாழ்க்கையில நான் நல்லது மட்டும்தான் முடிவெடுப்பேன், நான் சொல்றதை நீ கேளு. முதல்ல இந்த மகேஷ் உனக்கு மாப்பிள்ளை கிடையாது, இவனோட அயோக்கியத்தனமெல்லாம் எனக்கு ஏற்கனவே தெரியும்.
உண்மையெல்லாம்
எல்லாம் தெரிஞ்சும் நான் ஏன் இவ்வளவு நாள் அமைதியா இருந்தேன்னு தெரியுமா?
இதோ
நிக்கிறாளே இந்த கிழவி, இவ பேரனை கூட்டிட்டு வந்து உன் கழுத்துல தாலியை கட்டி உன்னை அந்த வீட்டு மருமகளாக்குறேன்னு சொல்லிட்டு இருந்தா. அந்த வேண்டா வெறுப்புல தான் நானும் இவ்வளவு நாளா பொறுமையா அமைதியா இருந்தேன். அதனாலதான் மல்லிகா கிட்ட நான் யார்கிட்டயும் உண்மையை சொல்ல வேண்டாம்னு சொல்லி வச்சிருந்தேன்.
மகேஷ்
மாயாவை பத்தின கன்றாவியெல்லாம் நம்ம டிரைவர் ராஜாவுக்கும் தெரியும். தெரிஞ்சதுனால தான் இதோ நர்ஸை கூட்டிட்டு வந்து உண்மையை நிரூபிக்க கூட்டிட்டு வந்திருக்காரு. அதுக்குள்ளேயே என்னை கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு எல்லாம் சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க.
இது
எல்லாமே டிராமான்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க ரேவதி. எப்பவுமே அம்மா உன்னோட நல்லதுக்கு மட்டும்தான் யோசிப்பேன், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாரு இந்த ராஜா, இவர் தான் உனக்கு மாப்பிள்ளை. நான் இது வரைக்கும் யார்கிட்டயும் சொல்லாத ரகசியமா வச்சிருந்தேன் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்லிட்டு ஐயர்கிட்ட எப்ப நல்ல நேரம் இருக்குன்னு கேக்குறாங்க. இன்னும் 2 மணி நேரம் கழிச்சு தான் நல்ல நேரம் இருக்குங்கிறாங்க.
நல்ல
முகூர்த்தத்துல டிரைவருக்கும் நம்ம ரேவதிக்கும் கல்யாணத்தை வச்சிடலாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
ரேவதி
மகேஷ மனசார விரும்பி இருக்காங்க. அவங்கள பத்தின உண்மை தெரிஞ்சும் நம்ப மறுக்கிறாங்க ரேவதி. டிரைவர் நீ தான் என் வீட்டு மாப்பிள்ளை. கார்த்தி எவ்வளவோ சாமுண்டீஸ்வரிக்கு எடுத்து சொல்ல பாக்குறாங்க. இல்ல மேடம் அது சரியா வராதுங்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி எல்லாத்து முன்னாடியும் கார்த்தியை அறிமுகப்படுத்துறாங்க. என் வீட்டு டிரைவர் தான் என் பொண்ணுக்கு மாப்பிள்ளைங்கிற வாகனம் பரமேஸ்வரி பாட்டி ராஜராஜன் ஆனந்த் எல்லாருமே ரொம்ப சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிறாங்க.
மயில் அருண் மகேஷ்
ஓடி வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
அடச்சி
நாய என்ன அயோக்கியத்தனம் பண்ணிருக்கீங்க, என்னையே ஏமாத்த பாத்தீங்களா?
நீ கெட்ட
கேட்டுக்கு என் வீட்டு பொண்ணு கேக்குதா?
போலீஸை
கூப்பிட்டு அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போக சொல்றாங்க. மாயா மகேஷ் 2 பேருமே கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கமா சந்திரா ஐயோ நம்மளை பத்தி கீதா அக்காவுக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்குமா?
உண்மையை
கண்டுபிடிச்சிருந்தானா நம்மளையும் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாளே. இவளை கடத்துனது என் புருஷன் தானே தெரிஞ்சது, நிச்சயமா என்னையும் சேர்த்து புடிச்சு கொடுத்துருவான்னு நினைச்சுக்கிட்டு பயந்து நிக்கிறாங்க சந்திரா.
சிவனாண்டியும் கார்த்தி
பிதுக்கு பிதுக்கு நின்னுட்டு இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் இல்ல மேடம் இது சரியா வராது, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாங்கிறாங்க.
டிரைவர்
நீ ஏன் வேண்டான்னு சொல்ற?
இந்த கல்யாணத்துல தான் என்னோட மானம் மரியாதை ஏன் உயிர் கூட அடங்கி நிற்கிறானே சிவனாண்டி, கூட இந்த கல்யாணத்தை எப்படி நடத்துறீன்னு பார்க்கலான்னு என்கிட்டயே சவால் விட்டான்.
அது இருக்கு. அவன் எல்லாம்
எல்லாமலையும் நான் ஜெயிச்சு மான மரியாதையோடு இருக்கணும், என் குடும்பத்தை காப்பாற்றுவீன்னா நீ இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கு தான் வேணும்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி.
என்
பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நீ நினைச்சது உண்மையா இருந்தா என் பொண்ணு கழுத்துல தாலியை கட்டுன்னு கூப்பிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. மயில் வாங்கணும் பாட்டி ராஜராஜன் எல்லாருமே சேர்ந்து எப்படியோ கார்த்தியை சம்மதிக்க வச்சிடறாங்க.
ரேவதி
மகேஷியே நினைச்சுக்கிட்டு அம்மா எனக்கு இந்த கல்யாணமே வேண்டவே வேண்டான்னு சொல்லி அழுகுறாங்க.
ரேவதி
நீ எதுக்காக அழுகுற? நம்ம வீட்டு டிரைவர் உனக்கு மாப்பிள்ளையா கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும் ரேவதி, நீ இந்த டிரைவர் தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சாமுண்டீஸ்வரி கட் அண்ட் ரைட்டா முடிவா சொல்லிடுறாங்க.
ஒரு
வேலை அம்மா பேச்சை மீறினா நான் உயிரோடவே இருக்க முடியாது, என்னை உயிரோட நீ பார்க்க முடியாதுன்னு சொல்றாங்க. அம்மா பேச்சை மீற முடியாம வேற வழியே இல்லாம மணமேடையில ரேவதி வந்து உட்கார்றாங்க. கார்த்தி பட்டு வெஸ்ட் பட்டு சட்டையில ஜம்முன்னு மாப்பிள்ளையா வந்துட்டு இருக்காங்க. மயில் வாகனம் ராஜராஜன் இவங்களே போய் கார்த்தி அழைச்சிக்கிட்டு வராங்க.
அப்பா
அடா எப்படியோ என் தங்கச்சியோட பையனே எனக்கு மாப்பிள்ளையா வரப்போறான், எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க ராஜராஜன்.
அப்பாடா
எப்படியோ இந்த கல்யாணம் நடக்கிறதுனால எனக்கும் ஒரு நன்மை நடக்குது. தாத்தா 1000 ஏக்கர் நிலமும் நாட்டாம பதவியும் கொடுக்க போறாங்க. கல்யாணம் முடிஞ்ச கையோடு போய் பார்க்கணுங்கிறாங்க மயில் வாகனம்.
எங்க அப்பா
கண்டிப்பா சொன்னதை செய்வாங்க, போய் பாருங்க மாப்பிள்ளைங்கிறாங்க ராஜராஜன்.
மாமா
நான் மட்டுமா போக போறேன், இந்த கல்யாணம் முடிஞ்சா நீங்களும் தானே உங்க அப்பாவையும் அம்மாவையும் பார்க்க வர போறீங்க.
அட ஆமா
ஆமா மாப்பிள்ளை, சாமுண்டீஸ்வரி எனக்கு தான் அதுக்கு உத்தரவு கொடுத்துருக்காளே, ஆமாமா எல்லாருமா சேர்ந்து போய் பார்க்கலாங்கிறாங்க ராஜராஜன்.
முகூர்த்த
நேரம் நெருங்கினதும் மணமேடையில கார்த்தியும் ரேவதியும் உட்காந்துருக்காங்க.
இருக்காங்க.
தாலியை கொடுத்து எல்லாத்துக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்காங்க. அப்ப அர்ச்சனை தூவும் போது சாமுண்டீஸ்வரி பரமேஸ்வரி பாட்டியை பாக்குறாங்க.
சாமுண்டி நாங்க
மட்டும் இவ்வளவு பிளானோட இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணலைன்னா நிச்சயமா இந்த கிழவி அவ பேரனை கூட்டிட்டு வந்து மாப்பிள்ளையே நிறுத்திருப்பா. இந்த இடத்துல நான் தோத்து போய் நின்று இருப்பேன். எப்படியோ நான் நினைச்சபடி என் வீட்டு டிரைவரே எனக்கு மாப்பிள்ளையா வரப்போறான்.
அது வரைக்கும்
அது எனக்கு சந்தோஷம் தான். எப்படியோ இந்த கிழவியோட பேரனை இவ மாப்பிள்ளைன்னு கொண்டு வந்து நிறுத்தியிருப்பான். அதை எப்படியோ தடுத்து நிறுத்தியாச்சு. அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்னு நினைக்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அடியே சாமுண்டீஸ்வரி, இப்ப தாலி கட்டுறது யார் தெரியுமா? என்னோட பேரன் தான்.
இது
வரைக்கும் வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சுட்டு இருந்த பேரன் இங்க வரவிட மாட்டேன், ஊருக்குள்ள வந்தா சுட்டு கொன்னுடுவேன் பொசுக்கிடுவேன் அப்படின்னு ஆடிக்கிட்டு இருந்த உன்னால எல்லாம் தோசை கூட ஒழுங்கா சுட முடியாது.
என் டாப் என்
பேரங்கிட்டயே உன்னோட வேலையை காட்டுறியா?
என்
பேரன் எப்படி சாமர்த்தியமா உன் மனசுலயே இடம் பிடிச்சிருக்கான் பாருன்னு நினைக்கிறாங்க பரமேஸ்வரி பாட்டி.
எப்படி
ஐயோ என் அப்பா முருகன் என் பேத்திக்கும் பேரனுக்கும் நல்லபடியா கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டான். இதை கண்குளிரும் பார்த்தாச்சு, இதுவே எனக்கு சந்தோஷம்னு நினைக்கிறாங்க பரமேஸ்வரி பாட்டி. ஐயர் கெட்டி மேளம் சொல்றாங்க. கார்த்தி ரேவதி கழுத்துல தாலி கட்டுறாங்க.
ரேவதி
கார்த்தியை பாக்குறாங்க. நீ நினைச்சதை சாதிச்சிட்டியல, நான் விரும்பின மகேஷை வெளியே அனுப்பிட்டு நீ எனக்கு மாப்பிள்ளையா வந்திருக்கியே, மனசை மாத்தி நீ எனக்கு மாப்பிள்ளையா உட்காரணும்னு சொல்ற அளவுக்கு அம்மா மனசை மாத்திட்டியே.
அம்மா நான்
உன்னைய சும்மா விட மாட்டேன். அம்மா சொன்னதுக்காக வேணா நான் இந்த கல்யாணத்தை ஏத்துக்கலாம்.
சொத்து
சொத்துக்கு ஆசைப்பட்டு தானே நீ இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்ச.
ஒவ்வொரு
தடவையும் நல்லவன் போல வேஷம் போட்டு எங்க அம்மா மனசுல இடம் பிடிச்சிட்டியல. ஆனா என் மனசுல நீ எந்த காலத்துலயும் இடம் பிடிக்க முடியாது.
இப்ப
வேணா எல்லாரும் சொன்னாங்களேன்னு நானும் அமைதியா இருந்துட்டேன். நீயும் என் கழுத்துல தாலியை கட்டியிருக்கலாம்.
இனிமே
உனக்கோ எனக்கோ எந்த சந்தோஷமான வாழ்க்கையும் கிடையாது.
சாமுண்டி
சாமுண்டீஸ்வரி சொன்னதுக்காக கார்த்தியும் ரேவதி கழுத்துல தாலி கட்டுறாங்க.
இவன்
ஒன்னும் நல்லவன் கிடையாதுன்னு தப்பான முடிவெடுக்கிறாங்க ரேவதி. கார்த்தி ரேவதியை பாக்குறாங்க. நான் இந்த ஊருக்குள்ள வரும்போது ரெண்டு குடும்பத்தையும் ஒண்ணு சேர்த்தணும்னு தான் நான் நினைச்சு வந்தேன்.
ஆனா
இப்போ இந்த மணமேடையில உன் கழுத்துல தாலியை கட்டி உன் வீட்டு மாப்பிள்ளையா வருவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலேன்னு நினைக்கிறாங்க கார்த்தி.
குடும்ப
குடும்பத்தோட மான மரியாதையை காப்பாற்றணும்னு உங்க அம்மா கேட்டுக்கிறதுனால தான் நான் உன் கழுத்துல தாலியை கட்டுறேன். ஆனா நான் யாருங்கிறத உண்மை தெரிஞ்சதுன்னா நிச்சயமா இந்த கல்யாணத்தை உங்க அம்மா ஏத்துக்கவே மாட்டாங்க. உண்மையை மறைச்சு கல்யாணம் பண்றோமேன்னு எனக்கு கவலையா தான் இருக்குதுன்னு கவலைப்பட்டுட்டு இருக்காங்க எப்படியாவது கோயிலுக்கு மாமாவை கூட்டிட்டு போய் பரிகாரம் பண்ணி கும்பாபிஷேகம் நடத்தணும்னு தான் என்னோட விருப்பம். அதுக்காகத்தான் நானே இந்த ஊருக்குள்ள வந்தேன். ஆனா இப்படியெல்லாம் நடக்கணும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலன்னு நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க கார்த்தி. எப்படியோ ரெண்டு பேர்த்துக்கும் நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சது. சிவனாண்டிக்கும் சந்திராவுக்கும் நல்லா முகத்துல கரிய பூசி விட்டாங்க சாமுண்டேஸ்வரி. கல்யாணம் முடிஞ்ச கையோட சாமுண்டேஸ்வரி ராஜராஜன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. அடுத்தது பரமேஸ்வரி பாட்டி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது சாமுண்டேஸ்வரி தடுத்து நிறுத்துறாங்க. இவ காலையெல்லாம் எதுக்கு விழறீங்க, அவங்க ஆசீர்வாதம் எல்லாம் உங்களுக்கு தேவையில்லைங்கிறாங்க. ஏ கிளவி, என்ன நினைச்சிட்டு இருக்க, உன் பேரனை இங்க கொண்டு வந்து இறக்குறேன், என் பொண்ணு கழுத்துல தாலியை கட்டுறேன்னு சவாலெல்லாம் விட்டேன். இப்ப யார் ஜெயிச்சான்னு பாத்தியா, நான் தான் ஜெயிச்சேங்கிறாங்க சாமுண்டேஸ்வரி. சாமுண்டேஸ்வரி ரொம்ப திமிராவும் தெனாவட்டாவும் பாட்டிக்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலேயும் இவகிட்ட நமக்கு என்ன பேச்சு, எப்படியோ என் பேரன் என் பேத்தி கழுத்துல தாலியை கட்டிட்டான், இனிமே அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்தாங்கன்னா போதும்னு ஆசீர்வாதம் பண்றாங்க பாட்டி. ஆசீர்வாதம் பண்ண பாட்டி சாமுண்டேஸ்வரியை பார்த்து சிரிச்சுட்டு போறாங்க. எதுக்கு இந்த கிழவி சிரிச்சுக்கிறா, பேரனுக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கலன்னு வருத்தமா தானே இருக்கணும், என்ன குதி குதிச்சா, ஆனா இப்ப அமைதியா பொட்டி பாம்பு மாதிரி அடங்கி ஒடுங்கி போறாளே, எப்படியோ போகட்டும், மொத்தத்துல நாம தானே ஜெயிச்சோம், நாம நினைச்சது நடந்துருச்சு, அது வரைக்கும் சந்தோஷம், நினைச்சது நடக்கல, அதனால தோத்து போய் போறான்னு நினைக்கிறாங்க சாமுண்டேஸ்வரி. சிவனாண்டியும் சந்திராவும் தனியா போய் பேசிட்டு இருக்காங்க. என்னங்க இது, நாம நினைச்சதெல்லாம் எதுவுமே நடக்காம போச்சு, எங்க ஒரு வேலையை கொடுத்தா பொறுப்பா செய்ய மாட்டீங்களா, எப்படி இப்படி எங்க அக்கா தப்பிச்சு வந்தான்னு கேக்குறாங்க சந்திரா. அதான் சந்திரா, எனக்கும் தெரியல, உங்க அக்கா எப்படி தப்பிச்சு வந்தானே எனக்கு தெரியல, கடைசி நேரத்துல வந்து காரியத்தையே குப்புற திருப்பி போட்டுட்டாளேங்கிறாங்க சிவனாண்டி. எல்லாம் அந்த டிரைவர் பையில சொல்லணுங்க, அவன் பண்ற வேலை தான். எங்க வீட்டுக்கு டிரைவரா இருந்த போதே அவனோட அட்டகாசம் தாங்க முடியல, இப்ப மாப்பிள்ளையா வேற வந்துட்டான், இனிமே சொல்லிக்கவே வேண்டாம், அவ்வளவுதான், அவன் ஆட்டம் தலைக்கு மேலதான் இருக்குங்கிறாங்க சந்திரா. ஆரம்பத்திலேயே அவனை நான் விரட்டணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தான், ஆனா என்னோட முயற்சி எல்லாம் தோத்து போய்கிட்டே தான் இருந்தது. எங்க அக்கா அவனை கண்மூடித்தனமா நம்பிக்கிட்டே இருந்தா. நம்பிக்கை வச்ச மாதிரியே இன்னைக்கு மாப்பிள்ளையாவும் அவனை கொண்டு வந்து நாம இப்படியே விடக்கூடாதுங்க, முதல்ல அவன் யாரு, எந்த ஊரு, அவன் உண்மையான பேர் என்ன, அட்ரஸ் என்ன, இதெல்லாம் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சந்திரா சிவனாண்டி கிட்ட சொல்லவும், ஆமா சந்திரா, அது ஒண்ணுதான் எங்கேயோ இடிக்குது, அதை நம்ம சரியா கவனிக்காமையே விட்டுட்டு இருக்கிறோங்கிறாங்க சிவனாண்டி. முதல்ல கண்டுபிடிங்க, அவன் யாரு என்னங்கிறத நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் அவனுக்கு இருக்குங்கிறாங்க சந்திரா. அவனை பத்தின அட்ரஸ் கண்டுபிடிக்க சொல்லி நீங்க அனுப்பிச்ச ஆள் என்னதான் பண்ணிட்டு இருக்கான்னு சந்திரா கேட்கவும், அவசரப்படாத சந்திரா, இரு இப்பவே உடனே போன் அடிச்சு கேட்கிறேன்னு சொல்லி சிவனாண்டிக்கு ஒரு தகவல் கிடைக்குது. அந்த தகவல் வச்சு சாமுண்டீஸ்வரி குடும்பத்துல பெரிய பூகம்பத்தை உருவாக்குறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.